ஃபாத்திமா ஹக்கீமா அமீனுதீனின் அர்த்தமுள்ள வரிகளை உங்கள் செவிகளில் சேர்க்க வரும் நான் சித்திக் நதீரா. எது அழகான ஜோடி பொருத்தம்? ஜோடி பொருத்தம் என்ற பெயரில் நாடி நாளம் எல்லாம் அழகு ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை எல்லாம் பார்த்து நான் அதிசயிக்கின்றேன். மண்ணுக்கே சொந்தமாகி போக மண்டியிட்டு கிடக்கும் மனித உடலில் அழகு அழகென்றே அலைவது என்னமோ அவலட்சணமாயிருக்கின்றது. அடுத்த நொடியில் அழிந்து போகக்கூடிய உடல் அழகிற்காய் எடுத்த நொடியெல்லாம் பொருத்தம் தேடுவது என்னமோ வருத்தமாயிருக்கின்றது. இளமையில் பொலிவும் முதுமையில் மறைவாயும் மங்கிப் போகும் அழகிற்காய் பல மங்களகரங்களை தாமதமாய் இழப்பது என்னமோ இழிவாயிருக்கின்றது. அடுத்தவர் நாவு அழகான ஜோடி என்றழைப்பதால் என்னமோ ஒருவேளை சோறு கூட இங்கு தானாய் பானையில் ஊற்றெடுப்பதில்லை என்பது இங்கு பலருக்கு அலட்சியமாயிருக்கின்றது. தோற்றத்தில் அழகாய் இருக்கும் எல்லாம் தேற்றத்திலும் அழகாய் இருப்பதில்லை என்பது பல ஏமாற்றத்தின் பின்னேதான் இங்கு பலருக்கு தெளிவே ஆகின்றது. அழகு வேண்டாம் என்று யார் சொன்னது? அழகு வேண்டும் தான், நிச்சயம் வேண்டும் தான். இறையோன் மீது கொண்ட உறுதியான ஈமானில் அழகு வேண்டும். மறைந்தாலும் மறையாமல் பேசப்படும் குணநலங்களில் அழகு வேண்டும். இறுதி வரை கரம் பற்றும் உயர் காதலில் அழகு வேண்டும். ஒருவரையொருவர் பாவங்களில் இருந்து தடுத்து கொள்ளும் பாவமீட்சியில் அழகு வேண்டும். மரணித்தாலும் மரணிக்காத தன் துணைக்கான பிரார்த்தனையில் அழகு வேண்டும். வாழ்ந்தால் இப்படித்தான் வாழ்ந்து மறைய வேண்டும் என்ற இறைவனுக்கு உவப்பான முன்மாதிரி இல்லற வாழ்வில் நிச்சயம் அழகு வேண்டும். இத்தனை அழகு மட்டும்தான் ஈருலகிற்கும் ஈடேற்றம் தரும். இவை தாண்டிய மற்றைய அழகு அனைத்துமே நொடியில் பாடையேறிவிடும்.